TubeTamil வணக்கம். அவசர செய்தி. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் வெடித்திருக்கின்றது. மிக பெரும் போராக மாறுவதற்குரிய விளிம்பு நிலைக்கு விவகாரம் வந்திருப்பதாக சற்று முன்னர் அவசர செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த போர்க்களத்தில் ஹிஸ்புல்லா அதிநவீன ஆயுதங்களை பாவித்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற இடைத்தூர ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி செலுத்தி கொண்டிருக்கின்றது. இதனால் இஸ்ரேலினுடைய பொதுமக்களுக்கு பெரும் சேதம் ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டு இருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. பேடி 1, பேடி 2 என்கின்ற பெயர்கள் கொண்ட இந்த ஏவுகணைகள் 150 கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்று தாக்கக்கூடியவை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு தன்னுடைய நிலத்தடி சுரங்க அறையில் இந்த ஏவுகணைகளை தயாரித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் இது ஆரம்பம்தான் என்று முன்னரே கூறியிருந்தது. இப்பொழுது மேலும் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கின்றது. இஸ்ரேலிய விமானங்கள் தொடர்ந்து குண்டுகளை வீசிக்கொண்டிருக்கின்றன. ஹிஸ்புல்லாவினுடைய 150க்கு மேற்பட்ட இலக்குகளில் தாங்கள் இப்பொழுது குண்டு வீசி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. லெபனான் முழுவதிலும் புகை மண்டலமாக காணப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளை நோக்கி தாங்கள் தாக்குதலை நடத்துவதாகவும் அந்த இடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு பொதுமக்கள் விலகி சென்று விட வேண்டும் என்றும் பயங்கரவாதிகளினுடைய இலக்குகள் அனைத்தும் தாக்கப்படும் என்றும் அதற்குள் பொதுமக்கள் இழப்பு ஏற்பட்டால் தாங்கள் பொறுப்பில்லை என்றும் இஸ்ரேலினுடைய படைத்துறை பேச்சாளர் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார். ஈரான் பின்னணியிலிருந்து இந்த தாக்குதலை முடுக்கி விடுவதாகவும் கோலோன் குன்று பகுதியிலிருந்து தாக்குதல் வருவதனால் தென்புல லெபனான் மற்றும் சிரியா பகுதிகளில் இப்பொழுது தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பதிலடி ஈரானை நெருங்கி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஈராக்கில் இருந்தும் தாக்குதல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. ஹிஸ்புல்லா நிலத்தடி அறையில் உருவாக்கிய இந்த ஏவுகணைகள் சிவிலியன்களை பாதித்துக் கொண்டிருக்கின்றது. நேற்று 3 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். மேலும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. போர் புதிய கட்டத்திற்கு நகர்ந்து விட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. கடந்த அரை மணி நேரத்தில் 80 இலக்குகளின் மீது இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு காசாவில் இப்பொழுது 101 பணைய கைதிகள் உயிருடன் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் காசா பேச்சுக்களும் அமைதி முயற்சியிலிருந்து வெகு தொலைவிற்கு சென்றுவிட்டன இந்த போர் காரணமாக என்றும் தற்போதைய செய்திகள் தெரிவிக்கின்றன. த எக்கனாமிக்ஸ் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற தகவலின்படி இஸ்ரேலிய படைகள் தரைப்படையை நகர்த்தி லெபனானுக்குள் நுழைவதற்கான பணிகளை மேற்கொண்டு விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே தரைப்போர் ஒன்றும் வெடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய 1 லட்சம் வரையிலான படையினர் களமிறங்கக்கூடிய சூழ்நிலையும் ஈரான் பின்னால் இருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நாடகத்தினுடைய முதலாவது அத்தியாயம் திறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பெரும் போரினுடைய கடைசி விளிம்பு நிலைக்கு இவர்கள் வந்திருப்பதாகவும் சற்று முன்னர் நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய இடைத்தூர ஏவுகணை இஸ்ரேலினுடைய அடிவயிறு வரை எட்டி தொட்டு கொண்டு இருப்பதாகவும் இதனால் பொதுமக்கள் சிதறி ஓடுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய இரண்டாவது கமாண்டர் நயீம் காசிம் கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் மீதான கணக்கை தீர்க்கின்ற காலம் ஆரம்பித்து விட்டதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே மத்திய கிழக்கு போர் ஒன்றிற்கான கடைசி கட்ட வெடிப்பினுடைய நிலையை இந்த விவகாரம் அடைந்திருக்கின்றது. இனிமேல் சர்வதேசத்தால் தடுக்க முடியாத அளவிற்கு இது எங்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு சென்றிருப்பதையே இப்போதைய நிகழ்வுகள் காட்டுகின்றன. இது டென்மார்க்கினுடைய அரண்மனையை அண்டி அமைந்திருக்கின்ற பூங்காவில் இருந்து எடுக்கப்படுகின்ற சிறப்பு செய்தி. டென்மார்க் தலைநகரிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.